சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் குருவருளும் அண்ணாமலை பெருமான் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய இன்றைய ஞான சிந்தனையில் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளி செய்த நால்வர் நான்மணி மாலை என்ற நூலில் இருந்து 40 பாடல்கள் நிறைவுற்ற நிலையில் திரண்ட கருத்துக்களாக இன்று சிந்திக்க இருக்கின்றோம். திரண்ட கருத்துக்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல பார்த்தா அதுவே நமக்கு ஒரு பெரிய புராண விரிவுரையா மாறிடுமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கருத்து செறிவு நிறைந்த 40 பாடல்களாக இருக்கின்றது. இந்த 40 பாடல்கள் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து நாம இதை பார்த்துட்டு இருக்கோம். பூமாலை தொடுப்பது போல 4 மலர்கள் கொண்டு தொடுப்பது போல அமைத்திருக்கின்றார்கள் இந்த பாட்டை. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இந்த நூல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா முதல் பாடல் பூ என்று ஆரம்பித்து வீடு என்று நிறைவு பெறுகின்றது. இரண்டாவது பாடல் வீடு என்று ஆரம்பித்து படி என்று நிறைவு வருகின்றது. மூன்றாவது பாடல் படி என்று ஆரம்பித்து விளங்குமாறே என்று முடிவருகிறது. நான்காவது பாடல் விளங்கிளை என்று ஆரம்பிக்கின்றது. அப்படி போய்கிட்டே இருக்கு. இறுதி பாடல் 40வது பாடல் பூ என்று முடிகின்றது. ஆக பூவில் தொடங்கி பூவில் முடிக்கின்றார் நமக்கு என்பது நன்றாக தெரிகின்றது. அதே மாதிரி வரலாற்று குறிப்பு இந்த நூல்ல அப்படின்னு பார்த்தோம்னா முக்காவாசியான வரலாற்று குறிப்பை நமக்கு இதுல எடுத்து காமிச்சிட்டாரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காழி பிள்ளையார் அவர் பால் உண்ட வரலாறுல இருந்து, அவருக்கு முத்துச்சிவிகை முத்து பல்லக்கு கொடுத்ததில் இருந்து, பூம்பாவை குறிப்பை பத்தினதுல இருந்து, முயலகன் நோய் நீக்கினதில் இருந்து, செட்டி மகனை எழுப்பினதில் இருந்து எல்லாமே நாம எடுத்து பார்த்தோம்னா மங்கையர்க்கரசியார்ல இருந்து எல்லாமே நமக்கு அனல்வாதம், புனல்வாதம், சுரவாதம் எல்லா குறிப்பும் நமக்கு எடுத்து சொல்லி இறுதியில் அவர் கல்யாணத்துக்கு வந்தவங்க அனைவரையும் அழைத்து கைலைக்கு சென்ற அந்த காட்சி, அந்த ஒரு குறிப்பையும் நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். அதே மாதிரி நமக்கு அப்பர் பெருமானுடைய வரலாற்றை எடுத்தோம்னா அவர் எப்படி சமன் சார்ந்தாரு, சமன்ல இருந்து எப்படி மீண்டும் சைவத்திற்கு வந்தாரு, தாய் சமயம் வந்த பிறகு அவர் பட்ட அவஸ்தைகள் எல்லாம் என்னென்ன, அதே மாதிரி அவர் பாடியது, படிக்காசு அவருக்கு பெருமான் கொடுத்தது, அப்புறம் அப்பூதி அடிகளாருடைய பக்தி, இந்த குறிப்பு எல்லாத்தையும் நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார்கள் அப்பர் பெருமானுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும். நம்பி ஆரூரருடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் 2 மனைவிகள் அவருக்கு பெருமானால் கொடுக்கப்பட்டது. அப்புறம் குபேரனுடைய தோழமை காரணம், குபேரனுக்கு ஒரு தோழமை கொடுத்த பெருமான் நம் நம்பி ஆரூரருக்கு ஒரு தோழமை கொடுக்கின்றார். அதுக்கப்புறம் சேரமான் பெருமாள் நாயனாரோட சேர்ந்து கையிலைக்கு சென்றது, குண்டையூரில் நெல்மலை பெற்றது, முதலை உண்ட பாலகனை மீட்டு கொடுத்தது என்று, அதே மாதிரி குளத்தில் ஆற்றில் இட்டு குளத்தில் எடுத்தது, செங்கல்லை பொன்னாக மாற்றியது என்று நம்ம நம்பி ஆரூரரின் வரலாற்றையும் அப்படியே ஒரு வெள்ளோட்டமாக நம் கண்முன் கொண்டு வந்து காட்டியவர். அதே மாதிரி நம்ம மாணிக்கவாசக பெருமானுடைய இதை பார்த்தீங்கன்னா, பெருமான் வந்து பிரம்படி பட்டதுல இருந்து, இவரை குருந்த மரத்திற்கு கீழ் இருந்து ஆட்கொண்டதில் இருந்து, அதே நேரத்துல இவரை எப்படியெல்லாம் அவர் ஆட்கொண்டு திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் எழுதி வாங்கி கொண்டார் என்பதில் இருந்து எப்படிப்பட்ட சிறந்த நூல் நமக்கு எட்டாம் திருமுறை அப்படிங்கிற குறிப்பை எல்லாத்தையும் சொல்லி நமக்கு அருள் செய்திருக்கிறார். சரி, இதுல இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஆழமா போய் பார்க்கணும் அப்படின்னாக்க 63 நாயன்மார்கள்ல உள்ள குறிப்பு. இப்ப அதுல பாத்தீங்கன்னா மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் இவங்க குறிப்பு வருது. அப்பூதி நாயனாருடைய குறிப்பு 3 இடத்துலையும், பூம்பாவையுடைய குறிப்பு 3 இடத்துலையும் வருகின்றது. குண்டையூர் கிழார், கணம்புல்லர், இயற்பகை நாயனார், மானக்கஞ்ச நாயனார், இளையான்குடி மாறநாயனார், அமர்நீதி நாயனார், அதிபத்த நாயனார், அரிவாட்ட நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், கழற்சிங்கர், சண்டேசர், சிறுதொண்டர், கோட்புலி, செருத்துணை, திருநீலகண்ட நாயனார், கலிக்காமர், அதாவது ஏயர்கோன் கலிக்காமர், சேரமான் பெருமாள் நாயனார் 2 இடத்துல, அப்புறம் பெருமிழலை குறும்பர் என்று இத்தனை நாயன்மார்களுடைய வரலாற்றை நமக்கு எடுத்து சொன்ன அற்புதமான ஒரு நூல். இப்ப சொல்லுங்க, இதை குட்டி பெரிய புராணம் என்று சொல்லுவதில் என்ன தவறு இருக்கு? பெரிய புராணத்தோடைய சாரத்தை அப்படியே இந்த நூல் நமக்கு கொடுத்து அருள் செய்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா குபேரனுடைய குறிப்பு வந்து 7வது பாடல்ல வருது. பரவநாச்சியாருடைய குறிப்பு வந்து 6 இடங்கள்ல வருது. அதாவது 7வது பாடல், 3வது பாடல், 7வது பாடல், 11, 15, 35 மற்றும் 39வது பாடல்கள்ல பரவநாச்சியாருடைய குறிப்பும், சங்கிலி நாச்சியாரோட குறிப்பு 4 இடத்துல, அதாவது 3, 15வது பாடல், 35வது பாடல், 39வது பாடல் என்று 4 இடத்தில் சங்கிலி நாச்சியாருடைய குறிப்பு வருது. அதே மாதிரி உபமன்யு முனிவருடைய குறிப்பு நேரிடையாகவே 7வது பாடலிலும் 23வது பாடலிலும் மறைமுகமாக 39வது பாடலிலுமாக நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார் ஆசிரியர். திருக்குறள் குறிப்பு நேரடியாகவே திருக்குறளை அப்படியே எடுத்து சொன்னது 2 இடங்கள். 28வது பாடல்ல நன்றறிவார்க்கு அந்த அந்த அதாவது கயவர் எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்ற ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதுல வருது 28வது, நன்றறிவாரில் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அகலமிலர் அப்படின்னு சொல்லி அந்த குறள் வருது. 33வது பாடலிலும் அதாவது இந்த பல்லக்கு தூக்குபவர்களை பார்த்த அறம் செய்தது யார், அறம் செய்யாதது யார் அப்படின்ற அந்த குறிப்புல வர்றதையும் பார்க்கிறோம். அறத்தால் இது என்று ஆரம்பிக்கின்ற திருக்குறளை முழுவதுமாக எடுத்து அருள் செய்து ஆண்டு அருள் செய்திருக்கின்றார் 33வது பாடலில். ஆக திருக்குறள் பத்தின குறிப்பை நேரடியாகவே நாம இதுல பார்க்க முடியுது. அடுத்தது பாருங்க, ஒவ்வொரு அருளாளருக்கும் 10 பாடல்கள் அப்படிங்கிறது தானே நமக்கு தெரியும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல அப்பர் பெருமானை பத்தி சொல்ற இடத்துல நமக்கு காழிப்பிள்ளையாரோட குறிப்பு வருது, நம்பிய பத்தி சொல்ற இடத்துல காழிப்பிள்ளையாருடைய குறிப்பு வருது. இப்படி நாம பார்க்கும்போது மொத்தமா 10 பாடல்கள் கொண்டது திருவாதவூரர், அதாவது மாணிக்கவாசக பெருமானுக்கு மட்டும்தான் 10 பாடல்கள் என்பது அப்படியே நிக்குது அந்த குறிப்போட. ஆனா காழிப்பிள்ளையாருக்கு பாத்தீங்கன்னா 11 இடங்கள்ல காழிப்பிள்ளையாருடைய குறிப்பு வருது. அதாவது 1, 5, 9, 13, 17, 19, 21, 25, 29, 33, 37 ஆக 11 இடங்களில் காழிப்பிள்ளையாருடைய குறிப்பு வருது. அதே மாதிரி அப்பர் பெருமானுடைய குறிப்பை பார்த்தாலும் 2, 6, 10, 14, 18, 19, 22, 26, 30, 34, 38 என்று மறுபடியும் 11 இடங்கள்ல வருது. நம்பி ஆரூரருடைய குறிப்பு 3, 6, 7, 11, 15, 19, 23, 27, 31, 35, 39 என்று அவருக்கும் 11 இடங்களில் அந்த குறிப்பு வருது. ஆக 10 பாடல்கள் அருளாளருக்காக நேரடியாக அருளி செய்யப்பட்டாலும் ஒரு ஒரு பாடல் வந்து அங்க இங்கன்னு நாம வந்து பார்க்க முடியதான் செய்கின்றது. ஆக காழிப்பிள்ளையார், அப்பர், நம்பி ஆரூரர் 11 இடங்களில் அவர்களை பத்தின குறிப்பு, அவர்களுக்குரிய பாடல்கள் அல்லாமல் இன்னொரு இடத்துலையும் நாம பார்க்க முடியுது. வாத ஊர் அண்ணலுக்கு வந்து 10 பாடல்கள் நாம் பார்க்க முடிகின்றது. இதுதான் வந்து இன்றைய ஒரு திரண்ட கருத்துகளாக. இதுக்கு மேலேயும் ஆழமா நாம போனோம்னா நம்மளுக்கு நேரம் பத்தாது அப்படிங்கிறதுனால நாம இதோட நிறுத்தலாம். ஆனா இதுல வந்து சித்தாந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி அதை ஒரு தனியாவே ஆய்வு செய்யலாம். பெரிய புராணத்தோடைய தொடர்போடு எடுத்து நாம ஆராய்ச்சி செய்தோம்னா அதுவே ஒரு PhD டாபிக்கா வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அத்தனை அற்புதமான ஒரு நூல் நால்வர் நான்மணி மாலை. அதாவது குரு வணக்கம் என்று சொல்லியாச்சுன்னா எப்படி பூழியர்கோன் வெப்பொழித்த என்று நம்ம அந்த பதிகத்தை அந்த பாடலை பாடுறோமோ அதே போல அதோடைய ஒரு விரி நூலாக நமக்கு இந்த நால்வர் நான்மணி மாலையை நாம எடுத்துக்கலாம். அதாவது அது தொகை என்று எடுத்தா, பூழியர்கோன் தொகை என்று எடுத்தால் நால்வர் நான்மணி மாலை அதன் விரி. இதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். 40 பாடல்கள்.
குரு வணக்கம் என்றே நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இன்று குருவாரமாக இருக்கின்றது. அழகான வியாழன் இன்றில் இருந்தே குரு வணக்கமாக ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு நாள் ஓதுவோமாக என்று சொல்லி நால்வர் நான்மணி மாலையை நிறைவுக்கு கொண்டு வருவோம். மேலும் ஒரு அற்புதமான நூலோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.